இந்த பக்கம் யாருமே நம்ம ஊருக்குள்ள போறதுல கட்டுப்பாடு போட்டு வச்சிருக்காங்க. யாருக்கா தெரிஞ்சா ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்கடி.
இப்படியெல்லாம் பயந்துக்கிட்டே கிடக்காதியக்கா. யாரா ஒருத்தராச்சும் தைரியமா போய் பார்த்தா தானே அங்கே என்ன இருக்கு என்னன்னு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எல்லாரும் இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் யார் தான் போய் கண்டுபிடிக்கிறது?
நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி. ஆனா நம்ம ஊர்ல ஆம்பளையாலே போய் பார்க்கலடி. நம்ம பொம்பளையால இருந்துட்டு நமக்கு ஏண்டி இந்த வேலை? நம்ம போய் நமக்கு அப்புறம் ஏதாச்சும் ஆச்சுன்னா நம்ம நம்ம பிள்ளைங்களை என்னடி பண்ணோம்? நீ வேற கல்யாணம் ஆக போற பொண்ணு, வயசு பிள்ளைடி. உங்க அப்பா வேற ஜாதகம் பார்த்து திரியிறாரு. இந்த டைம்ல இதெல்லாம் தேவையாடி நீ?
அக்கா.
அப்படியெல்லாம் உன்னை தனியால அனுப்ப முடியாதுடி. நெட்டவள்ளி, நீ வந்து என் பிள்ளை மாதிரிடி. அப்பெல்லாம் உன்னை தனியால காட்டுக்குள்ள அனுப்ப முடியாது. நானும் வேற, நம்ம நாலு பேர் சேர்ந்து போவோம். போய் பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உடனே என்ன வந்துடணும், சரியா? ரொம்ப காட்டு வேணா இருக்கட்டும், பாவம் சின்ன பிள்ளை, நம்ம பிள்ளையாட்டம். இந்த பிள்ளை தனியாலாம் அனுப்பவே கூடாது. அப்புறம் ஏதாவது பார்த்து பயந்துட்டானா அப்புறம் நைட்டெல்லாம் வந்து புலம்பிட்டே கிடப்பா. பாவம், நம்ம கூட பத்திரமா கூட்டிட்டு போய் பத்திரமா வீட்டுக்கு கூட்டி வந்துடணும். தனியாலாம் அனுப்புனா ஆயிரம் காசு கீத்து பிடிச்சிக்கும். நம்ம வீட்டுக்கு போவோம். இங்க ரோட்ல நின்று பேசிட்டு இருந்தா அப்புறம் நம்ம பைத்தியம்னு சொல்லி போடுவாங்க. இந்த பொம்பளை என்ன குண்டு பொம்பளை என்ன தனியா நின்று ரோட்ல குடத்தை வச்சு பேசிட்டு கிடக்கிற, பைத்தியம் பிடிச்சி என்ன பிடிச்சிக்கிச்சு என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. இல்ல காலம் கெட்டு போச்சு, அந்த மாதிரி இருக்கு.